Prathanam tips.
Hello, welcome to Prathanam tips. இப்போ நான் ஒரு இடத்த தான் சுற்றி காட்ட போகிறேன். அதாவது ரப்பர் ரப்பர் வந்து எப்படி வளருது, எதுலேருந்து கிடைக்குது நமக்கு, இந்த ரப்பர் எப்படி தயாரிக்கிறாங்க, அதோட ப்ராசஸ் என்ன, அந்த மாதிரிலாம் காமிக்க போகிறேன். நம்ம ரப்பர்னு ஈஸியாக சொல்லிடுறோம். அந்த ரப்பர் வந்து மரத்தை வளர்க்குறதும் அதுலேருந்து பால் எடுக்கிறதும் அந்த பாலை ப்ராசஸ் பண்ணுறதும் நிறைய வேலை இருக்குது. இவ்வளோ ஒரு கஷ்டமான வேலைக்கிடையில் இந்த ரப்பர் ப்ராசஸ் பண்ணுறாங்க பாருங்கள். இப்போ நம்ம ரப்பர் எஸ்டேட்டுக்கு வந்திருக்கிறோம். இந்த ரப்பர் மரத்தோட லைஃப் டைம் வந்து நாற்பத்தஞ்சி வருஷன்றாங்க. அதை நட்டு வளர்த்தி அதுலேருந்து ரப்பர் எடுத்து ஷீட்டாக்கி அதுக்கப்புறம் ப்ராசஸ் பண்ணி அது வந்து கார் டயரு, ஃப்ள ப்ளெயின் டயரு, இந்த மாதிரி நிறைய டயரெல்லாம் செய்யறதுக்கு மற்றபடி ரப்பரில் என்னென்ன பொருட்கள் உண்டாக்க முடியுமோ அவ்வளோத்துக்கும் இந்த ரப்பர் பால்லேருந்து ரப்பர் எடுத்து தான் செய்கிறாங்க. பாருங்க, கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் ரப்பர் மரம் தான். ரப்பர் பால் எப்படி வந்திருக்கு பாருங்கள். ஒன்று இந்த சிரட்டையிலேருந்து கலெக்ட் ஆகும். அப்படியே வெட்டி வெட்டி விடுவாங்க. ஹார்டாக இருக்குது, இதை எடுத்துருவாங்க. எடுத்ததுக்கப்புறம் பார்த்தாலும் பால் இப்படியே வந்துகிட்டே இருக்கும்.
We do the smoke around like we are just using with the five X and four from inside, sir.
rubber ball எடுத்து அதை பதப்படுத்தினதுக்கப்புறம் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஷீட்டாக வருமோ Rubber ball.
Yeah. So that thing will be coming out as a heat. After that, it is so the white sheet contains the rubber content, sir.
பிக்காத
I mean like water content. We are mixing it with the water and acid, sir.
Okay, okay.
So this is a low. I will just show you the wood quality.
Roll பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள் ரப்பர் ஷீட்ஸ் எல்லாம்.
And two X are mainly going for the manufacturing of aircraft tires. three X and four X are going for the car tires. So that's the process what we are doing here.
இங்கே பாரு, இந்த ரப்பர் ஷீட்ஸில் தான் ஏரோப்ளைன் டயர்ஸ் எல்லாம் பண்ணுறாங்களா, கார் டயர்ஸ்லாம் பண்ணுறாங்க. பெஸ்ட்டு குவாலிட்டி, நம்பர் ஒன் குவாலிட்டியில் ஏரோப்ளைன் டயர்ஸு. அதுக்கப்புறம் உள்ளது கார் டயர்ஸ் எல்லாம்
And four X. So car tires, three X and four X one for car tires.
What about that pencil rubber and all, white color rubber?
So like we have one more product.
எப்படி அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். பாலாக ரப்பர் பாலாக எடுத்து அதை ப்ராசஸ் பண்ணி இப்படி ரப்பர் ஷீட்டாக ஆக்கி அடுக்கி வச்சுருக்காங்க. ரப்பர் மரத்தை பாருங்கள். ரப்பர் தோட்டத்துக்குள்ளே வந்திருக்கோம். ரப்பர் எஸ்டேட் ரப்பர் மரத்தோட லைஃப் டைம் வந்து நாற்பத்தஞ்சு வருஷமாக. அதாவது ஏழு ஏழு வருஷத்துக்கு ஒரு தடவை கீழேருந்து ஒவ்வொரு பாகமாக வெட்டி விட்டுட்டு வருவாங்களாம். அஞ்சு தடவை வெட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே ஒரு லெவலுக்கு போன உடனே இந்த சைடு அஞ்சு வருஷம், அந்த சைடு அதுக்கு ஆப்போசிட் சைடில் ஒரு அஞ்சு வருஷம் வெட்டி விடுவாங்களாம். இப்படி நாற்பத்தஞ்சு வருஷமாக ஒரு மரத்துலேருந்து ரப்பர் பால் எடுக்கிறாங்க. கண்ணு கெட்ட தூரம் வரைக்கும் ரப்பர் பால் பாருங்கள். இது கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் இருக்குது இந்த இடம். சவுண்டை பாருங்கள். சாயந்தரம் நாலே முக்காலுக்கு நாங்கள் வந்திருக்கிறோம் இங்கே. எவ்வளோ ரம்மியமாக இருக்குது இந்த சூழ்நிலை பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். வியூஸ் என்ன அழகாக இருக்குது பாருங்க, சூப்பர் வியூஸ்.
நீ கையை போடு மேல.
வியூ பாருங்க,
ஆ.
சூப்பராக இருக்கு. முதல் ஏழு வருஷத்துக்குள்ள கட்டி வச்சிருக்காங்க பாருங்க. கீழே மரத்தோட கீழ் பாகத்தில் கட்டி வச்சிருக்காங்க. ஏழு ஏழு வருஷம் கழியும்போது கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ரைஸ் ஆகி போகும். பிரான்ச்சஸ்லலாம் பால் இருக்குமா, ஆனால் அந்த பால் எடுக்கிறது ரொம்ப கஷ்டங்கிறதுனால பிரான்ச்சஸ்க்கு இது போக மாட்டாங்க. மெயின் மரத்தில் மாத்திரம் எவ்வளோ எடுக்க முடியுமோ அவ்வளோ எடுக்கிறாங்க. நாற்பத்தஞ்சு வருஷம் அதுலேருந்து பால் கிடைக்கும். இந்த ஏரியாவை பார்க்க பார்க்க நமக்கு ஆசை தீர மாட்டேங்குது, அந்த அளவுக்கு இருக்குது. இவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கிளைமேட்டும் சூப்பர் கிளைமேட்டு, சூப்பர் ஏரியா, வெயிலே தெரியல.